இந்த டிஷ் பண்ணுறதுக்காக அடுப்பில் வந்து குக்கர் வச்சுட்டு காம்புகள்லாம் இல்லாமல் இலை மட்டும் ஆஞ்சி எடுத்து அரைக்கீரை ஃப்ரெஷ்ஷாக நல்லா கழுவி எடுத்து வச்சுக்கோங்க. யூஸ்வலாக மா கடையில் தான் பண்ணுவோம். இன்றைக்கி பருப்பு போட்டு செய்ய போகிறோம். ஒரு கரண்டி அல்லது ஒரு கையளவு பருப்பு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சு பாசி பருப்பை சேர்த்துக்கோங்க. பெரிய சைஸ் தக்காளி, ஒரு அஞ்சாறு சின்ன வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகாய், நாலஞ்சு பூண்டு, கால் ஸ்பூன் கல் உப்பு, ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்து குக்கர் மூடி ஹைட் வச்சுக்கோங்க. சவுண்ட் வந்து சிம்ல வச்சுட்டு ஒரு மூணு விசில் போட்டு ஆஃப் பண்ணி எடுத்துருங்க. அப்புறம் நல்லா ஒரு மத்து போட்டு கடைஞ்சி எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு அரைக்கிற மசில் அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஃபைனலாக ஒரு டேபிள் ஸ்பூன் நல்ல நெய்யில் கடுகு பொரித்து இது கூட சேர்த்துக்கோங்க. நான் நீங்கள் நெய் கூட ஊற்றி தாளிச்சிக்கலாம். இது புளிப்பு கம்மியாக இருந்தனால நான் ஒரு கரண்டி புளியும் புளி தண்ணியும் ஃபைனலாக சேர்த்துருக்கேன். இந்த அரைக்கீரை வந்து இரும்பு சத்து, நார் சத்து, கால்சியம் சத்து அதிகமாக நிறைஞ்சிருக்கு. புதுசாக ரத்தம் ஊறுறதுக்கு ரொம்ப உதவியாக இருக்குது. ரத்த சோகை உள்ள குழந்தைகள் வந்து அடிக்கடி இந்த அரைக்கீரை சேர்த்துக்கோங்க. வாலிப பிள்ளைகளும் இந்த அரைக்கீரை சேர்த்துட்டா உடம்புக்கு ரொம்ப நல்ல சத்தானது. அடிக்கடி உணவுல சேர்த்துக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்ச Home Kitchen சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எங்கள் வீட்டு கைப்பக்கம் உங்கள் வீட்டையும் குணம் கட்டும். வாழ்க வளமுடன்.